தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
நான் தனியாய் தனியாய் நடந்தேனே, சிறு பனியாய் பனியாய் கரைந்தேனே.
சரி சக்தி, இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டு இருக்காத, அழாம இரு.
எப்படி ராமகிருஷ்ணா, என்னால தாங்கிக்க முடியல.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ண?
போன கொடு, நான் போய் வேலை பாக்குறேன்.
சரி சக்தி, கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, பிரசாதம் எல்லாம் தரல?
வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ, வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தியா?
அம்மா தான் டவுனுக்கு போறேன், அதனால இந்த லிஸ்ட்ல இருக்க சாமான்லாம் வாங்கி தந்துட்டு போன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அந்த பையில தான் வச்சிருந்தேன், அது அதுல இருந்து போச்சு.
சரி சக்தி, இதை சொல்லும் போது கூட அழணுமா? அழாத, அண்ணன் சொன்னா கேப்பிய மாட்டியா?
போ ராமகிருஷ்ணா, என் மனசு வலிக்கிறது எனக்கு தான் தெரியும்.
ஒரு நுரையாய் நுரையாய் உடைந்தேனே காதலாலே.
நான் தான் சொல்லிட்டேன்ல சக்தி, அது அவனோட ஃப்ரெண்டு.
எனக்கு எதுவும் தேவையில்லை, நீ எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
அப்போ உன் இஷ்டம் சக்தி.
தள்ளி போங்க, நான் போய் வேலை பார்க்கட்டும்.
வேலை ஒண்ணு பார்க்க வேணாம், சும்மா உட்காரு. அழுதுட்டே வேலை பார்த்தா எப்படி வேலை பார்க்க முடியும்?
அதெல்லாம் நான் வேலை பார்த்துருவேன்.
சரி சக்தி, நீ டவுனுக்கு போயிட்டு வரும்போது ஏதாவது பிரவுன் கலர்ல கார் பாத்தியா?
ஆமா பார்த்தேன், பின்னாடி தான் வந்துச்சு.
சரி சக்தி, சும்மா தான் கேட்டேன்.
ஏன் கேக்குற?
எனக்கு பிரவுன் கலர் கார்னா ரொம்ப பிடிக்கும், அதான் அப்படி ஏதாவது கார் பாத்தியான்னு தான் கேட்டேன்.
போய் பார்க்க வேண்டியதானே, வெளியே தானே நிக்கும்.
என்ன சொல்ற?
அந்த கார் வெளியே தான் நின்னுச்சு.
ஓ அப்படியா, சரி சக்தி, நான் போய் பார்க்கறேன் என்ன மாடல்னு.
சரி ராமகிருஷ்ணா. அழாத சக்தி. சரி கயலு, தள்ளி போ, நான் உட்காந்து வேலை பார்க்கட்டும். சரி சக்தி, நான் இப்போ வந்துடுறேன். சரி.
களவாணி பையன் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். அவனுக்கு எவ்வளவு தைரியம், பாத்துக்கிறான் அவனை.
என்ன ராமகிருஷ்ணா, எதுக்கு அந்த பிரவுன் கலர் காரை பத்தி விசாரிச்சேன்?
அது வேற யாரோட காரும் இல்ல, கதிரோட கார்.
கதிரா?
ஆமா,
அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோமே அவனா?
அவனேதான் இன்னைக்கு சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். போததுக்கு சக்தி வீட்டுக்குலாம் போயிட்டு வந்திருக்கா. அப்ப அவளோட வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சிருந்திருப்பான். சக்தி ஏன் கையில இப்படி இருக்கான்?
எப்படி இருக்கா?
ஒருத்தன் டவுன்ல இருந்து பின்னாடி வண்டியில ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். இவன் பார்த்து பார்க்காத மாதிரி எப்படி வர முடியுது?
ரோட்ல ஆயிரம் பேர் போவாங்க, அவங்களெல்லாம் நீங்க ஏன் பின்னாடி வரீங்கன்னு கேட்க முடியுமா?
இருந்தாலும் சக்திக்கு கவனம் கம்மி தான்.
என்ன கவனம் இல்லைன்னு சொல்றேன்? பின்னாடி பிரவுன் கலர் கார் வந்ததை பாத்துருக்கா தானே செய்யறா? இங்க நின்னது வரைக்கும் பாத்திருக்கா, பிறகு என்ன? ரோட்ல போறவங்க நினைச்சிட்டு இருப்பா. ஃபாலோ மட்டும் தானே பண்ணா, எந்த வம்பும் பண்ணல தானே? அது வரைக்கும் சந்தோஷம் ராமகிருஷ்ணா.
உனக்கு தப்பா தெரியல கையில அவ எப்படி இருக்கிறது?
எனக்கு தப்பா தெரியல.
அன்னைக்கு திவ்யாவோட நிச்சயதார்த்தத்துல கௌதம் அவ பின்னாடி தான் நின்னான். அதை கூட அவ கவனிக்கல. சக்தி இப்படி யாரையும் கண்டுக்காம இருக்கிறது நல்ல குணம் தான். ஆனா அதுவே ஆபத்தும் கூட. பின்னாடி யாரும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்னு கூட அவளுக்கு தெரியல.
ஏன் ராமகிருஷ்ணா இவ்வளவு டென்ஷன் ஆகுற?
நீ என்ன கையில இவ்வளவு கூலா இருக்க?
எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. அவன் ஃபாலோ மட்டும் தானே பண்ணிட்டு வந்தான், வேற எந்த வம்பும் பண்ணலையேன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஃபாலோ பண்ணிட்டு எதுக்கு வருவாங்கன்னு நீ நினைக்கிற?
சக்தி அவனுக்கு பிடிச்சிருக்குமா இருக்கும், அதனால ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பானா இருக்கும்.
ஸ்கெட்ச் போடுறதுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க தெரியுமா?
அந்த அளவுக்கு நீ ஏன் யோசிக்கிற?
இதோட அவன் ரெண்டாவது இடம் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான் அவளை.
சரி ராமகிருஷ்ணா, இனிமே அவ கோயிலுக்கு போனா நம்ம சொல்லிட்டு போக சொல்லுவோம். அப்போ நம்ம கண்காணிக்கலாம்ல, பின்னாடி வரானா இல்லையான்னு. அப்போ கையும் களவுமா மாட்டுவான், அப்போ பாத்துக்கிடுவான் அவனே.
இந்த விஷயம் மட்டும் கௌதமுக்கு தெரிஞ்சதோ இனி அவன் உண்டு இல்லாம ஆக்கிருவான்.
ஆமா கிழிச்சாங்க. போ ராமகிருஷ்ணா.
ஏன் அப்படி சொல்ற?
அதை சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும்ல. அவங்களே தீபாவளி இன்னொரு பொண்ணோட கொண்டாடி இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப தெரியும் தான்.
என்ன கையில நீயும் சக்தி மாதிரியே புரியாம பேசுற?
பெருமை ராமகிருஷ்ணா, எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் வருத்தமா இருக்கதான் செய்யும். அவங்க இவளை லவ் பண்றாங்களோ இல்லையோ, ஆனா இவ அவங்கள லவ் பண்றா தானே. அப்படி இருக்கும்போது அவங்கள இன்னொரு பொண்ணோட பார்த்தா அவ கஷ்டப்பட மாட்டாளா?
சரிதான் கையில, உன்கிட்டயும் நான் அதே தான் சொல்றேன். அவ அவனோட ஃப்ரெண்டு மட்டும்தான்
உனக்கு எப்படி தெரியும்?
சொல்றேன், அவ்வளவுதான்.
என்னாலே அவங்க ரெண்டு பேரும் போட்டோல ஒண்ணா நிக்கிறத பார்த்து ஜீரணிச்சுக்க முடியல. சக்தியால எப்படி ஜீரணிச்சுக்க முடியும்?
சரிதான் கையில, உன் ஃப்ரெண்டை நீ விட்டு கொடுக்க மாட்டே.
அதே மாதிரி உன் ஃப்ரெண்டையும் நீ விட்டு கொடுக்க மாட்டேங்கிற.
உன்ன மாதிரி தானே கையில நானும் இருப்பேன்.
சரிதான் ராமகிருஷ்ணா, அவ அழுறத பார்த்தது எனக்கு ஒரு நிமிஷம் நீ எதையும் நினைச்ச அழாத, அவங்களும் அங்க ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடலாமான்னு தோணுச்சு.
ஐயோ, அப்படி எதுவும் சொல்லிடாத கையில.
ஏன் ராமகிருஷ்ணா, அவ ஆறுதல் அடைவாள்ல. டெய்லி அவங்க உன்கிட்ட பேசுறாங்க, அவங்க ஏன் உன்கிட்ட பேசுறாங்க?
சக்தி பத்தி ஜாலமாடியே கேட்கறதுக்கு தான்.
பிறகு அவங்க மனசுல அவ இல்லாமையே அவங்க கேக்குறாங்க. அன்னைக்கு கோவப்பட்டு பேசுறாங்களே, அது எதுக்காக?
அதுவும் சக்திக்காக தான்.
பிறகு எல்லா விதத்திலயுமே சக்தி அவங்க மனசுல தான் இருக்கான்னு வெட்ட வெளிச்சமா தெரியுதே.
ஆனா சக்தி அவன் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே கையில. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். பிறகு இதெல்லாம் தெரிஞ்சா அவன் மனசுல ஆசை வளர்த்துப்பா இன்னும்.
சரி ராமகிருஷ்ணா, நீ சொல்றதும் சரிதான்.
அன்னைக்கு கூட கேட்டான், வீடியோ கால் பேசினாம்ல.
என்ன கேட்டாங்க?
ஒரு அளவுக்கு நேரடியாவே கேட்டான்னு தான் சொல்லணும்.
அது என்ன கேட்டாங்க?
ஆபீஸ் ரூம்ல வேற யாரும் இல்லையா, அவங்கள ஏன் நீ வீடியோ கால்ல காட்டலன்னு கேட்டான். பிறகு நான் அவன்கிட்ட கேட்டேன், நீ யாரை பத்தி கேக்குறேன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னா கையிலோட ஃப்ரெண்டு தான் கேக்குறேன்னு.
அப்ப கூட கையோட ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னாங்களா?
ஆமா, அவன் வாயில இருந்து சக்தின்னு வந்துட்டுன்னா முத்து விழுந்துருமே.
சரிதான் ராமகிருஷ்ணா. சரி, அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன், நீ தான் வேண்டாம்னு சொல்லிட்டே பேர் எதுக்கு அவங்கள பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னா, நான் ஃப்ரெண்ட்லியா தான் கேட்டேன், நீ அவங்கள காட்டியிருக்கலாம்ல, நான் ஒரு ஹாய் ஹலோ சொல்லியிருப்பேன் அப்படின்னு.
ஓஹோ
பிறகு அவளை அடுத்த தடவை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணேன்.
ஓஹோ,
ஆமா கையில, நம்ம போலாமா?
போல ராமகிருஷ்ணா.
சக்தி இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லணும்.
சரி ராமகிருஷ்ணா.
அம்மா, அம்மா, தாயே, என்ன பெத்த தாயே, எங்க போய்விட்டாய் நீ?
வந்துட்டே கதிர்.
வா வா, சீக்கிரமா வந்து உட்கார் வா.
அதெல்லாம் இருக்கட்டும், மாத்திரை எங்க?
மாத்திரையா? எப்ப அங்க சொன்னேன்?
ஓஹோ, நான் வாங்க சொன்னதே மறந்துட்டியா?
சொல்லவே இல்லைங்க, வாங்க சொன்னதே மறந்துட்டியாங்க.
ஓஹோ, நான் சொல்லலையோ?
சரி உட்கார் வா, மாத்திரை கிடக்குது கழுத.
ஏய், காலையில போடுறதுக்கே மாத்திரை இல்லைன்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நீ என்னன்னா வாங்காம வந்துட்டு
மாத்திரை தானே வேணும், வாங்கிட்டு வரேன். ஆனா உட்கார் முதல்ல, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்கிட்ட என்ன முக்கியமான விஷயம் பேச போற?
அம்மா, தாயே, தெய்வமே, உட்காருமா.
என்ன நீ இவ்வளவு மரியாதை கொடுக்க? என்ன விஷயமோ?
காரணம் தாமா.
அதான் உனக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா தானே எனக்கு மரியாதை கொடுப்பேன்.
சரி சரி, என்ன காரணம் அது கேள.
காரணம் தான் எனக்கு தெரியுமா, சிவப்பு சேலை.
சிவப்பு சேலை யாரம்மா சொல்ற?
டவுன் மார்க்கெட்ல ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தி அலைஞ்சியே, அந்த பொண்ணு சிவப்பு சேலை தானே உடுத்திருந்தா?
எப்படிமா?
மார்க்கெட்ல அந்த அண்ணாச்சி பாத்தாரமே, அவர் தான் போன் பண்ணி சொல்லிட்டாரு உங்க அப்பாவுக்கு.
தெரிஞ்சோ தெரியாமல ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்காரு போ. என் வேலையை சுலபமாக்கிட்டாரு.
ஆமாமா, ரொம்ப சுலபமாக்கிட்டாரு. நானும் நீ பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் பொண்ணு வீட்டுக்கு போன் பண்ணி தகவல் சொல்ல சொன்னா அப்பா கிட்ட. அப்பா தான் சொன்னாவே, உன் மாமா மார்க்கெட்ல எல்லாம் ஏதோ ஒரு பொண்ணு முன்னாடி சுத்திட்டாலே தானா அப்படின்னு.
சரிம்மா, சந்தோஷம்.
யார் அந்த பொண்ணு?
சக்தி
சக்தியா? ஆம்பளை பேரா இருக்கு.
பேர் மட்டும் தான் ஆம்பளை பேரு, ஆனா பார்க்க அம்மன் மாதிரியே இருப்பா.
அம்மன் மாதிரி இருப்பாளா?
ஆமாமா, ரொம்ப அழகா இருப்பா. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
என்ன கதிர் சொல்ற? கல்யாணமா? நீ தான் சொன்ன கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு.
அது இவளை பாக்குறதுக்கு முன்னாடிமா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் தானே, எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு.
ஓஹோ
அதை நான் இந்த பொண்ணு மைண்ட்ல வச்சுட்டு தான் சொன்னேன்.
ஓஹோ, அந்த பொண்ணை பத்தின விவரத்தை சொல்லு, நான் அப்பா கிட்ட சொல்லி கேட்க சொல்றேன்.
அதெல்லாம் ஏமா நீங்க கஷ்டப்படுறீங்க?
பிறகு பொண்ணு கேட்க போகணும்ல?
நானே அந்த பொண்ணோட அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓஹோ, எந்த ஊரோ?
பாவக்குளம்.
ஏய் அம்மா, அங்கயா?
ஏன் அந்த ஊர்ல என்ன பிரச்சனை?
ஊர் ரொம்ப தூரமா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
இன்னைக்கு நான் அவளை ஃபாலோ பண்ணிட்டு அவ ஊர் வரைக்கும் போயிட்டானே. அவ வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன், அவ வேலை பார்க்குற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன்.
அங்க உள்ள பொண்ணு எப்படி இங்க வந்தா?
நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்தாமா, அங்க வச்சுதான் பார்த்தேன்.
பார்த்ததும் காதலா?
பார்த்ததும் காதல் தான். ஆனா இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை நான் அவளை பார்த்திருக்கேன்.
முத முதல்ல எங்க பார்த்த?
அந்த வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல.
ஓஹோ, அப்பவே பாத்துட்டியா? அப்ப அப்பவே சொல்லிருக்க வேண்டியதானே? தேவையில்லாம எதுக்கு வினோத் நிச்சயம் பண்ண பொண்ணை இழுத்தே?
அதை ஏமா கேட்க கேப்பர் வச்சு கேட்டு கேட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் சக்தி கோயில் போயிட்டு வரும்போது பார்த்தேன். ஆனா அன்னைக்கு அவளோட வீடை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன், வினோத்தை பாக்கிறதுக்காக வந்திருந்தா. அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
நிறைய தடவை பாத்திருக்கியே.
ஆமாமா, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி கதிர், நம்ம அந்த பொண்ணு வீட்டுல போய் பொண்ணு கேட்போம்.
இன்னைக்கே வா.
இன்னைக்கு இல்ல, இன்னொரு நல்ல நாள் பார்த்து பொண்ணு கேட்க போவோம்.
அது வரைக்கும்
பொறுமையா இருந்துதான் ஆகணும்.
நல்ல நல்லா கண்டிப்பா பார்க்கணுமா என்ன?
அவசரப்படாத கதிர், கல்யாணத்தெல்லாம் அப்படி எடுத்தும் போதும் பண்ண முடியாது கதிர். எல்லாமே நேரம் பார்த்து தான் பண்ண முடியும்.
வேற எவனாவது வந்து அந்த பொண்ணு நிச்சயம் பண்ணிட்டாம்னா
நல்ல நாள் இல்ல, கண்டிப்பா யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம். அந்த பொண்ணு உனக்கு தான்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா?
பிள்ளை பார்த்த இன்பம் போதும், வாழ்ந்து பார்க்க நெஞ்சம் ஏங்கும்.
உன்னை நான் காலையில மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னேன், நீயும் வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்ன. நீ எங்கெல்லாமோ சுத்திட்டு மாத்திரையும் வாங்கிட்டு வராம பொண்ணு பின்னாடி போயிட்டு வந்தேன்னு சொல்றேன். சரி, சந்தோஷமா இருக்கு.
நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரமா?
காரியம் ஆகணும்னு உடனே மாத்திரை வாங்கிட்டு வரேன் அப்படி இப்படின்னு இலையும் குலையுமா நிக்கனே.
அப்படின்னா இல்லம்மா, ஏமா நான் நல்லா தானே பாத்துக்கிறேன்.
ஆமாமா, நல்லா தான் பாத்துக்கிறேன். அந்த பொண்ணை பத்தி வேற என்ன விவரம் தெரியும் உனக்கு?
அந்த பொண்ணோட பேரு சக்தி. சாந்தினிக்கெல்லாம் அவளை தெரிஞ்சிருக்கு. வினோத் கூட படிச்சாலாம், ஃப்ரெண்டா. பிறகு ஆ ஒரு முக்கியமான விஷயம், போலீஸ்காரமாவோ ஓடி போயிட்டாளா?
ஆமா.
அதுக்கு இவளும் துணையா தான் இருந்திருக்கா.
ஓஹோ
பிறகு சக்தி வந்து அவ ஃப்ரெண்டோட ரைஸ் மில்ல வேலை பாக்குறா. நல்ல பெரிய ரைஸ் மில்.
ஓஹோ,
அவ ஃப்ரெண்டோட ரைஸ் மில்ல வேலை பாக்குறான்னு சொன்னல.
ஆமா.
அவ பேர் வந்து கயல். அவளுக்கு ஒரு புருஷன் இருக்கான். அவன் ஒரு காட்டு பைய பாத்துக்க, எனக்கும் அவனுக்கும் ஆகாது. எங்க பார்த்தாலும் என்கிட்ட சண்டை தான் போடுவான்.
ஏன்
சக்தி பக்கத்து அவனுக்கு தெரியும். சக்தி அவனோட தங்கச்சியா?
கூட பிறந்த தங்கச்சியா?
அது எனக்கு தெரியலமா.
கூட பிறந்த தங்கச்சியா தான் இருப்ப போல, அதனாலதான் கோவப்படுதான். இருந்தாலும் ஒரு பொண்ணு இருந்தா பார்க்க மாட்டாவளாம், அதுக்கு ஏன் கோவப்படுதான் என் மாமன் மேல?
அதானம்மா, அவன் கூட இன்னொருத்தன் ஒருத்தன் இருந்தான்.
அவன் யாரு?
தெரியல, எனக்கு அவன் கண்டாலே பிடிக்கல.
அவனும் அவளுக்கு அண்ணனா இருக்க போறான்.
அப்படிலாம் எனக்கு தோணலமா. இன்னைக்கு அவன் கேட்டுக்கிட்டு நிப்பான்னு நினைச்சிட்டு தான் ரைஸ் மில் போனேன். ஆனா நல்ல வேளையா அவன் நிக்கல.
கேட்டுக்கிட்டு நிப்பானா? அவன் என்ன வாட்ச்மேனா?
வாட்ச்மேனா? பாக்க டிப்டாப்பா இருந்தான், பாக்க வெளிநாட்டுக்கார மாதிரியே இருப்பான். நீ என்னன்னா அவன வாட்ச்மேனாங்க.
ஓஹோ
அன்னைக்கு ஒரு நாள் அவளை ஃபாலோ பண்ணேன்னு சொன்னோம்ல, அப்ப இந்த காட்டு பயிலும் அந்த வெளிநாட்டுக்கார மாதிரி இருப்பான்னு சொன்னேனே, ரெண்டு பேரும் கோவத்தோட என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தானோ பாத்துக்க.
ஆமா. பிறகு
நான் யாரு சிக்குவானா? அதெல்லாம் தப்பிச்சு வந்துட்டேன்.
ஏன் அவன்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே? நான் வேற வேலையா வந்தானே.
போம்மா நீ வேற, அது அவனும் ஊர் வேற. காப்பாத்துங்கன்னு சொன்னா கூட ஒரு உதவி கூட பண்ண மாட்டானுவன். நம்மளுக்கு டவுன் தான் சேஃப்னு ஓடி வந்துட்டேன். இன்னும் அவனு வேற ரெண்டு பேரும் இருந்தானுவன். நான் ஒத்தால எப்படி சமாளிக்க முடியும்? என்ன சிரிக்க?
பயந்து ஓடி வந்துட்டு எப்படிலாம் கதை சொல்லுதே.
பொண்ணு பார்க்க போனா ரிஸ்க் எடுக்க தானே செய்யணும்.
ரொம்ப சந்தோஷம். அடி வாங்காமையாவது வந்திருக்கியே, அதே பெரிய விஷயம்.
ஆஹ் போற வர இடத்துல எல்லாம் போய் அடி வாங்கிட்டு வருவானோ நான்.
அப்படித்தானே அன்னைக்கு வினோத்துக்கு மிச்சம் பண்ண பொண்ணை இழுத்துட்டேன். வேற அவனும் அண்ணன் தம்பி சேர்ந்து வெள வெளுன்னு உன்னை வெளுத்துட்டானுவே.
அவங்க ரெண்டு நீ அடிச்சிருக்கானுவே, நீ என்னன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
வேற என்ன பண்ண சொல்லுதே? எல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன பண்ண?
சுத்தம் சூப்பர் அம்மா. அதனாலதாம்மா அப்படி எந்த வம்பு வந்துடக்கூடாதுன்னு மறுபடி பொண்ணு கேட்கணும்னு சொல்ல வந்தேன்.
கேட்டுருவோம். இத்தனை நாள் என் பிள்ளை கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு தான் ஒரு நல்ல முடிவா எடுத்திருக்கான்னு நான் சந்தோஷப்படுறேன்.
அவளை மிஸ் பண்ணிடக்கூடாதுமா, ரொம்ப நல்ல பொண்ணு. நான் அவ முன்னாடி தான் நிக்கிறேன். என்னையே அவ கண்டுக்காம போறான்னா பாரு. அவளை நான் எத்தனை பேரோட பாத்திருக்கேன், அவளும் என்னைய பாத்திருக்கா, ஆனா ஞாபகமே இல்ல அவளுக்கு. அப்படின்னு யோசிச்சு பாருமா, அவ எப்படிப்பட்ட பொண்ணா இருப்பான்னு. எனக்கு அவளை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா, ஆம்பளைங்களே ஏற எடுத்து பார்க்காத பொண்ணு. அதனாலயோ என்னமோ எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி கதிர், அதான் அம்மா கிட்ட சொல்லிட்டல, அம்மா உன் ஆசையை நிறைவேற்றி வைக்க.
இது எல்லாத்தையும் நீதாம்மா அப்பாட்ட எடுத்து சொல்லணும்.
சரி கதிர்.
சரிம்மா, அப்ப நான் என் ரூமுக்கு போறேன்.
பகல் கனவு காங்கையா?
<laughs> ஆமாமா
சாப்பாடு சாப்பிட்டு போ.
இருக்கட்டுமா, எனக்கு பசிக்கல.
சரி கதிர். அம்மைக்கு என்ன மாத்திரை?
ஓ, அதை வர வாங்கணும்ல? சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரி கதிர். என் பிள்ளைக்கு எவ்வளவு சந்தோஷம் அந்த பொண்ணு பார்த்ததுல. பார்க்கவே அம்மன் மாதிரி இருப்பான்னு சொல்றான். எனக்கு அவ எப்படி இருப்பான்னு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கே. சரி, அதான் பொண்ணு கேட்க போவோமே, அப்ப பாத்துக்கலாம்.
அப்ப நான் கிளம்புறேன் ஸ்னேகா.
சரி அத்தை.
கவனமா இருக்கணும்னு.
சரி அத்தை, நான் கவனமா இருக்கேன்.
அத்தனை அடிக்கடி வருவோமா?
சரி அத்தை.
பிரச்சனை இல்லாத நேரத்துல செக்கப்புக்கு போனோம்னா என்னைய கூப்பிட்டு நான் வரேன், சரியா?
சரி அத்தை.
சமந்தி, என் மருமகளை பத்திரமா பாத்துக்கோங்க. சரி சமந்தி, உங்க மருமகளை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். சரி, அப்ப நான் கிளம்புறேன். சரி சமந்தி.
வாங்கம்மா, நான் கொண்டு விட்டுருந்தேன்.
இருக்கட்டும், நான் பஸ் பிடிச்சு போயிருவேன்.
வாங்கம்மா நீங்க.
சரி பிரசன்னா.
ஸ்னேகா, நான் அம்மா கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
சரி மாமா. பாத்தியாமா இங்க நடந்த கூத்த?
ஆமா ஸ்னேகா,
இந்த வாய் தான் அன்னைக்கு என்னதெல்லாமோ பேசிச்சு. இன்னைக்கு ரொம்ப கரிசனமா ஏன் மருமகளை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காவ. என்ன நடிப்பு!
இத நடிப்புன்னு சொல்ல முடியாது ஸ்னேகா.
பிறகு இதுக்கு பேர் என்னம்மா?
நீ குழந்தை உண்டாயிட்டேன்னு அவங்களுக்கு சந்தோஷம். நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போதேன்னு சந்தோஷம்.
அது நேரத்துக்கு தகுந்தாப்புல நடிப்பு தானம்மா. இந்த வாய் தானே அன்னைக்கு பேசிச்சு என்னையே.
அதெல்லாம் மறந்துப்பாங்க ஸ்னேகா. நீயும் அதெல்லாம் மறந்துடணும்.
அது எப்படிமா அவங்க பேசுனது என்னால மறக்க முடியும்?
இப்படி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அவங்க பேசுனது என் மனசுல இருக்குமா?
அதே நினைச்சிட்டு இருக்க கூடாது ஸ்னேகா, எல்லாத்தையும் மறந்துடணும்.
சரிம்மா, மறக்க முயற்சி பண்றேன்.
சரி ஸ்னேகா.
என்ன கதிரோட கார் இங்க நிக்குது? மெடிக்கல் ஷாப் தான் இருக்கு. மெடிக்கல் ஷாப்க்கு எதுக்கு வந்தா என்னன்னு தெரியலையே. சரி போய் கேட்போம். வந்துட்டோம். வாங்க சார் வாங்க.
நீ என்ன இந்த பக்கம்?
தலைவலியா இருந்துச்சு, அதான் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
அப்ப போயிட்டு தானே, எதுக்கு இங்க நிக்க?
என்னடா ஃப்ரெண்டுன்னு மதிப்பு கொடுத்து வந்து நின்னா ஓவரா பேசுற?
என்ன பண்ணணும் இப்போ?
சரி நீ என்ன ஃபார்மசி பக்கம்?
அம்மாக்கு மாத்திரை இல்லைன்னு சொன்னாங்க, அதான் வாங்குறதுக்காக வந்தேன்.
யாரு நீயா?
ஏன் நாளா வாங்கி கொடுக்க மாட்டேனா என்ன?
இத்தனை நாளா நீ வாங்கி கொடுக்கலையாப்பா? இன்னைக்கு திடீர்னு வாங்குறியான்னு நான் கேட்க வந்தேன்.
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
உங்க மாற்றத்துக்கு என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் ஃபிக்ஸ் ஆகட்டும், நான் சொல்றேன்.
ஓ கல்யாணமா?
ஆமா சாந்தினி.
சூப்பர் கதிர், வாழ்த்துக்கள்.
Thanks Chandni.
சரி பொண்ணு யாரு, எந்த ஊரோ? யூஎஸ், லண்டன், ஆஸ்திரேலியா?
அவ்வளவு தூரம் ஏன் போற?
பிறகு உனக்கு பொண்ணு பார்த்திருக்காங்கன்னா கண்டிப்பா ஹை கிளாஸ் பொண்ணா தான் இருக்கணும்.
ஓஹோ,
உன்னோட ஓஹோவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
அதெல்லாம் அப்படிதான் சாந்தினி. சரி சாந்தினி, அம்மாக்கு மாத்திரை கொடுக்கணும், தள்ளி போனா போட்டும்.
என்ன பதில் சொல்லாம போற?
என்னடி உனக்கு பதில் வேணும்?
அந்த பொண்ணு யாரு, எந்த கண்ட்ரியில உள்ளவங்க?
நான் தான் சொல்லிட்டேனே சாந்தினி, ஃபிக்ஸ் ஆகட்டுமே, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். உன்கிட்ட சொல்லாம இருப்பானா?
என் ஃப்ரெண்டுக்கு பார்த்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கு.
எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் சாந்தினி.
அப்ப அப்பா அம்மா பாக்கலையா?
இல்ல சாந்தினி.
அப்ப லவ் பண்றியா?
அப்படித்தான் நினைக்கிறேன் சாந்தினி.
அப்படிதான் நினைக்கிறியா?
ஆமா சாந்தினி, எனக்கு உறுதியா தெரியல இதுக்கு பேர் லவ்வான்னு.
சரி பொண்ணு யாருன்னு சொல்லு. இதுக்கு பேர் லவ்வா என்னன்னு நான் சொல்றேன்.
எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பொண்ணுதான். ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நானே சொல்றேன் அது யாருன்னு.
லவ்வா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா சாந்தினி, தெரிஞ்சுக்கணும்.
அப்ப பொண்ணு யாருன்னு சொல்லு.
அது வேற யாரும் இல்ல சாந்தினி, சக்தி தான்.
யாரு அவளா?
ஆமா சாந்தினி.
அந்த சொடபுட்டிய பார்த்துட்டு தான் நீ இவ்வளவு வலிச்சிட்டு நிக்கிறியா? அவள காலேஜ்ல ஒருத்தன் கூட யாரும் எடுத்து பார்த்தது கிடையாது. நீ இப்ப பார்த்துட்டு வந்து வலிச்சிட்டு நிக்கிற. அவளும் அவ ட்ரெஸ்ஸிங் சென்ஸும்.
சாந்தினி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அரைஞ்சிருவேடி. ஃப்ரெண்டுன்னு பார்க்க மாட்டேன், பொண்ணுன்னு பார்க்க மாட்டேன். என்னடி அவளை சோடா புடின்னு சொல்றேன்? யாரடி சோடா புடி போட்டிருக்கா? காலேஜ்ல அவ எப்பவும் போட்டதை வச்சுக்கிட்டு இன்னும் அவளை சோடா புடி சோடா புடின்னு சொல்லிட்டு இருக்கேன். காலேஜ்ல அவளை யாரும் ஏற எடுத்து பார்க்கலன்னு சொல்றேன். அவளை யாரும் ஏற எடுத்து பார்க்காதது எனக்கு நல்ல விஷயம் தாண்டி. அவளை நான் மட்டும் பார்த்தா போதும், வேற எவனும் பார்க்க வேண்டாம். அவ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பத்தி பேசுறேன். அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கணும். தகுதியே இல்லாத நீ எல்லாம் அவளை பத்தி பேசுற. நம்ம தமிழ்நாட்டுல தானே இருக்கோம், எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்க நீ? மறையும் குறையுமா இருந்துகிட்டு புடவை கட்டிட்டு அம்மன் மாதிரி இருக்கா. அவ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பத்தி பேசுற, என்னடி தகுதி இருக்கு உனக்கு? அப்புறம் ஒரு விஷயம், அவளை மாதிரி ஒரு பொண்ணை நான் இன்ன வரைக்கும் பார்த்தது இல்ல. நான் அழகா தானே இருக்கேன்? சொல்லுடி, நான் அழகா தானே இருக்கேன்?
ஆமா.
நான் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன், என்னையே பார்க்காம போறான்னு பாரு. அப்ப அவ எப்படியாப்பட்ட பொண்ணா இருப்பா? எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. அவளை பத்தி பேசுறது இதுவே கடைசியா இருக்கணும். நான் உன்னை வார்ன் பண்றேன்.
பேசி முடிச்சிட்டியா?
தள்ளிப்பொடி, வண்டி எடுத்து கிளம்பட்டும்.
Cool down Kathir.
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு என்னடி கூல் டவுன்?
ஏய், நீ லவ் பண்றியா என்னன்னு செக் பண்றதுக்காக தான் அப்படி சொன்னேன். கன்ஃபார்ம் இது லவ் தான்.
உண்மையாவ சொல்ற?
ஆமா கதிர், இல்லன்னா நான் சொன்னா நீ ஏன் கோவப்பட போற?
ஆமா சாந்தினி, எனக்கு ஏன் கோவம் வந்துச்சு?
சரி, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
இன்னைக்கு காலையில தான் சாந்தினி
ஓஹோ, எங்க பாத்தியோ?
கோயில்கிட்ட நான் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தேன்னா அப்ப அம்மா கால் பண்ணாங்க. அம்மா வண்டியை ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. நான் ஸ்டாப் பண்ணாம தான் வந்துட்டு இருந்தேன். அப்பதான் ஏத்தாப்புல பாக்குற அம்மன் மாதிரி வந்துட்டு இருக்கா. உடனே நான் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டேன்.
பிறகு
பிறகு என்ன, இன்னைக்கு ஃபுல்லா பின்னாடி தான் சுத்தி இருக்கேன்.
அவ கூட யாரும் இல்லையா?
அவ மட்டும் தான் சாந்தினி வந்திருந்தா. கோயில இருந்து மார்க்கெட்டுக்கு போனா அங்கேயும் போனேன். மார்க்கெட்ல இருந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனா அவ வீட்டு அட்ரஸையும் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அங்க இருந்து அவ ரைஸ் மில்க்கு போனா.
ரைஸ் மில்க் எதுக்கு போறா?
என்ன சாந்தினி, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நீ இப்படி பேசுற?
எனக்கு என்ன தெரியும்?
கையில சக்தியும் பத்தி உனக்கு நல்லா தெரிஞ்சுக்கு தானே?
ஓ, இன்னொருத்தி பேர் கயல்னு கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா சாந்தினி, கையிலோட ரைஸ் மில்ல தானே வேலை பார்க்கறான்.
ஓஹோ, இந்த விவரம் நீ சொல்லிதான்ப்பா எனக்கு தெரியும்.
எல்லாம் விசாரிச்சுட்டு வந்துட்டேன். அம்மா கிட்டே வந்து சொன்னேன். அம்மாவும் சொன்னாங்க அந்த பொண்ணையே பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு.
ஓஹோ, வேலையில இவ்வளவு தடபுடலாம் நடக்குதா?
ஆமா சாந்தினி,
சக்தி வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சா இல்ல இனிமேதான் போகணுமா?
அது அம்மா தான் சொன்னாங்க நல்ல நாள் பார்த்துட்டு போகணும்னு.
ஓ அப்படியா, வாழ்த்துக்கள் கதிர்.
Thanks Chandni.
அம்மாவும் அப்பாவாலையும் ஒரு காரியம் ஆகணும், அதனால அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக மாத்திரை வாங்குறதுக்காக ஃபார்மசி வந்திருக்க, அப்படித்தானே?
அப்படி இல்ல சாந்தினி, அம்மா காலையில போன் பேசும்போது கேட்டாங்க. ஆனா நான் தான் சக்தியை பாக்குற கவனத்துல அவ பின்னாடியே போயிட்டேன். காலையில போடுறதுக்கே மாத்திரம் இல்லைன்னு சொன்னாங்க. அதனாலதான் இப்போ வந்து வாங்க வந்திருக்கேன்.
ஈவினிங் ஆக போகுது கதிர்.
அதுக்கு என்ன பண்ண, சக்தியோட ஊர் எவ்வளவு தூரம் தெரியுமா? அங்கெல்லாம் போயிட்டு வரணும் தானே, ரொம்ப நேரம் ஆயிட்டு.
சரி கதிர், அப்ப எனக்கு ட்ரீட்.
ட்ரீட்டு யார் சாந்தினி கால் பண்றா?
இம்பார்ட்டன்டான கால் கதிர், ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துருந்தேன்.
ஏன் ஏன் முன்னாடி பேசினா என்ன?
அதான் இம்பார்ட்டன்டான கால்னு சொல்லிட்டேனே.
சரி சாந்தினி பேசிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். ஆனா சீக்கிரமா வந்துரு.
ஆ, பேசிட்டு டூ மினிட்ஸ்ல வரேன்.
சரி சாந்தினி. அது என்ன, நம்மளும் இம்பார்ட்டன்ட் கால் வந்தாலும் அவ முன்னாடி தான் பேசுறோம். ஆனா இவளுக்கு இம்பார்ட்டன்ட் கால்னு சொல்லிட்டு இவ பாட்டுக்கு போயிட்டா. சரி போயிட்டு போறா.
வந்துட்டேன்.
யாரோ?
என்ன கதிர் அதே கேக்குற? இம்பார்ட்டன்டான கால்.
சரி சாந்தினி,
எனக்கு ட்ரீட்
எல்லாம் நல்லபடியா முடியட்டும் சாந்தினி. நான் கண்டிப்பா உனக்கு ட்ரீட் தரேன்.
அப்படிங்கிறியோ?
ஆமா சாந்தினி.
சரி Kathir, all the best.
Thanks Chandni.
அப்ப நான் கிளம்புறேன்.
சரி சாந்தினி.
இந்த திமிரு பிடிச்சவனுக்கு அந்த சோடப்பட்டியை பத்தி பேசுறது அவ்வளவு கோவம் வருது. காதல் பண்றான் காதல், இவனுக்குலாம் காதல் ஒரு கேடு. அதுவும் யாரை சூஸ் பண்ணிருக்கான் பாரு, ரசனை கெட்டவன். சரி, எப்படியும் போயிட்டு போறான். இந்த ரம்யா, இதுல தீபாவளி பலகாரம் இருக்கு. சரி சித்தி, நிறைய தந்திருக்கீங்க போல, ரொம்ப வெயிட்டா இருக்கு. நிறைய செஞ்சு நிறைய தந்திருக்கேன். உங்களுக்கு வச்சிருக்கீங்களா? எங்க வீட்டுல இருக்கு ரம்யா. சரி சித்தி, அப்ப நான் போயிட்டு வரேன். கவியை கேட்டதை சொல்லுங்க. சரி ரம்யா, அப்ப நான் கிளம்புறேன்.
மருமனை பார்த்து வண்டி ஓட்டிட்டு போக சொல்லு.
சரிப்பா.
அந்த தூக்குவாளி எங்க கொடு ரம்யா. என்ன இருக்கு இதுல? சொல்லு ரம்யா.
தீபாவளி பலகாரம்.
ஓ அப்படியா, சரி ரம்யா, நீ போய் வண்டியில ஏறு. சரி நாங்க போயிட்டு வரோம். சரி மருமோனே, பார்த்து வண்டி ஓட்டிட்டு போங்க. சரி மாமா, போயிட்டு வரேன் அத்தை.
சரி மருமோனே.
பத்மாத்த போயிட்டு வரேன்.
சரி மருமோனே, இன்னும் பலகாரம் வேணும்னா சொல்லுங்க, நான் நிறையவே பண்ணி வச்சிருக்கேன்.
சரி அத்தை, தேவைப்பட்டா சொல்றேன்.
சரி மருமோனே. ஒரு வழியா எப்பமாவது தூங்குனானே, தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு சொல்றான். நல்லா தூங்குறான். அம்மா என்ன வந்துருத வினோத்?
நான் தூங்கலமா, எனக்கு தூக்கம் வரல, என்ன மன்னிச்சிருங்கம்மா.